வணக்கம் என் அன்பு நண்பர்களே, இன்று நாம் சைவ சமய குரவர்கள் நால்வர்களில் ஒருவரான அப்பர் என்று அழைக்கப்பட்ட திருநாவுக்கரசர் நாயனார் அவர்களின் புண்ணிய வரலாற்றை காண்போம். திருநாவுக்கரசர் திருமுனைப்பாடி நாட்டில் உள்ள திருவாமூர் என்னும் திருத்தலத்தில் வேளாளர் குலத்தைச் சார்ந்த புகழனார் மாதினி அம்மையார் தம்பதிகளுக்கு மகனாக அவதரித்தார். பெற்றோர் அவருக்கு இட்ட பெயர் மருள் நீக்கியார். அவருக்கு திலகவதியார் என்ற தமக்கையும் உண்டு. திலகவதியார் திருமண வயது அடைந்ததும் அவரை தமக்கு திருமணம் செய்து வைக்கும்படி மன்னனிடம் தளபதியாக இருந்த சிவபக்தரான கலிப்பகையார் கேட்டார். பெற்றோரும் மகிழ்ந்து திருமண ஏற்பாடுகள் செய்தபோது அரசன் கலிப்பகையாரை வேற்று நாட்டின் மீது படையெடுக்க ஆணையிட்டான். போருக்கு சென்று நீண்ட நாள் ஆனதால் திலகவதியின் பெற்றோர்கள் இறந்தனர். கலிப்பகையாரும் போரில் உயிர் துறந்தார். எனவே திலகவதியார் திருமணம் செய்து கொள்ளாமல் சிவநெறியில் நின்று தனது தம்பியை வளர்த்து வந்தார். மருள் நீக்கியார் பல நூல்களையும் கலைகளையும் கற்று சமணர்களுடன் ஏற்பட்ட தொடர்பால் சமண மதத்தில் சேர்ந்தார். தமக்கையார் எவ்வளவோ அறிவுரை கூறியும் கேளாமல் சமணர்களின் தலைநகரமாகிய பாடலிபுத்திரத்தை அடைந்து தருமசேனர் என்ற பெயருடன் அவர்களுக்கு தலைவரானார். திலகவதியார் திருவாமூரிலிருந்து பண்ருட்டி அருகில் உள்ள திருவதிகை என்ற தலத்தை அடைந்து தம் தம்பி விரைவில் சைவ சமயத்திற்கு திரும்ப வேண்டும் என்று இறைவனை வேண்டி இறைப்பணியில் ஈடுபட்டார். இந்நிலையில் தருமசேனருக்கு கொடிய சூலை நோய் ஏற்பட்டது. சமணர்கள் எவ்வளவோ முயன்றும் அந்த நோயை தீர்க்க முடியவில்லை. முடிவில் தருமசேனர் திலகவதியாரை தேடி திருவதிகையை அடைந்தார். திலகவதியார் அவரை கோவிலுக்கு அழைத்துச் சென்று திருநீறு வழங்கினார். தருமசேனர் சிவபெருமானை வணங்கி கூற்றாயினவாறு விளக்குகிறீர் என்ற பதிகம் பாட சிவபெருமான் அவரது நோயை நீக்கி நாவுக்கரசர் என்ற பட்டத்தையும் அளித்தார். திருநாவுக்கரசர் சைவ சமயத்திற்கு திரும்பியதால் கோபமுற்ற சமணர்கள் மன்னன் மகேந்திரவர்மனை சந்தித்து திருநாவுக்கரசர் மேல் குற்றம் சாட்டினர். உடனே அரசன் சினம் கொண்டு அவரை அழைத்து வருமாறு உத்தரவிட்டான். அரசன் திருநாவுக்கரசரை சுண்ணாம்பு களவாயில் வைத்துக் கொல்ல ஆணையிட்டான். ஒரு வாரம் கழித்து தீயை அணைத்துச் சுண்ணாம்புக் களவாயை திறக்க திருநாவுக்கரசர் பத்திரமாக இருந்தார். எனவே அவருக்கு நஞ்சு கலந்த சோறு கொடுத்தும் யானையை வைத்து இடரவும் முயன்று தோற்றனர்.
யானை நாவுக்கரசரை வணங்கிவிட்டு சென்றது. பிறகு திருநாவுக்கரசரை கல்லில் கட்டி கடலில் போட்டனர். திருநாவுக்கரசர் நமச்சிவாய பதிகம் பாட கல் கடலில் தெப்பமாக மிதந்து திருப்பாதிரிப்புலியூர் அருகே கரை சேர்ந்தார். இதை கேள்விப்பட்ட மன்னன் மகேந்திரவர்மன் மனம் வருந்தி அவரிடம் மன்னிப்பு கேட்டு சைவ சமயத்தை தழுவினான். தான் சமண சமயத்தில் சேர்ந்த தவற்றை இறைவன் மன்னித்து விட்டாரா என்று அறிய விரும்பி, மன்னித்தது உண்மையானால் தன் மீது சிவச்சின்னமாகிய சூலமுத்திரையை பொறிக்கும்படி வேண்டினார். சிவபெருமான் அருளால் ஒரு சிவபூதம் தோன்றி நாவுக்கரசரின் தோளில் சூலம், காளை முத்திரைகளை இட்டு மறைந்தது. பின்னர் பல தலங்களை தரிசனம் செய்து கொண்டு திருஞான சம்பந்தரை பார்க்கும் பொருட்டு சீர்காழிக்குச் சென்றார். திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரை வரவேற்று அப்பரே என்று அழைத்தார். அன்று முதல் திருநாவுக்கரசர் அப்பர் ஆனார். திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரை பிள்ளையே என்று அழைத்தார். அன்று முதல் ஞான சம்பந்தர் பிள்ளையானார். பல தலங்களுக்குச் சென்ற அப்பர் திங்களூரை அடைந்தார். அந்த ஊரில் அப்பூதி அடிகள் என்பவர் திருநாவுக்கரசர் மேல் அன்பு கொண்டு அவர் பெயரில் அன்னசத்திரம், கிணறு, குளம், நந்தவனம் அமைத்தும் தம் பிள்ளைகளுக்கு அவர் பெயரைச் சூட்டியும் மகிழ்ந்தார். இதை கேள்விப்பட்ட திருநாவுக்கரசர் அப்பூதி அடிகளைக் கண்டு தம்மை அடையாளம் காட்ட அவரும் மகிழ்ந்து அவருடைய இல்லத்துக்கு விருந்துண்ண அழைத்தார். உணவு தயாரானதும் வாழை இலை பறிக்க மூத்த மகனை அனுப்ப அவனை நாகம் தீண்டியது. நஞ்சு தலைக்கேற அவன் ஓடி வந்து இலையை கொடுத்துவிட்டு இறந்தான். இந்த விவரம் அப்பருக்கு தெரியாமல் இருக்க பெற்றோர் மகனை ஒரு பாயில் சுருட்டி வீட்டின் பின்புறம் வைத்துவிட்டு அப்பரை விருந்துண்ண அழைத்தார்கள். அவரும் வந்து அமர்ந்து அனைவருக்கும் திருநீறு கொடுக்க மூத்த மகனை அழைத்தார். பெற்றோர் உண்மையைச் சொல்ல அவர் இறந்த உடலை கோவில் முன் கொண்டு வரச் செய்து பதிகம் பாடி அவனை மீண்டும் உயிர்ப்பித்தார். பின்னர் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து விருந்து உண்டனர். திருப்புகலூர் என்ற தலத்தில் திருஞான சம்பந்தருடன் இணைந்து முருகநாயனார் என்பவர் மடத்தில் தங்கியிருந்தார். அங்கு சிறுத்தொண்ட நாயனார், திருநீலநக்க நாயனார் ஆகிய இருவரும் வந்து உரையாடினர். ஐந்து நாயன்மார்களும் சந்தித்துக் கொண்ட அற்புதக் காட்சி முருகநாயனாரின் மடத்தில் நடந்தது. பின்னர் சம்பந்தருடன் வேதாரண்யம் சென்று அடைக்கப்பட்டிருந்த கோவில் கதவு திறக்கப் பாடினார். பின்னர் தனியாக பல தலங்களை தரிசனம் செய்து கைலாய மலையைக் காண தொடர்ந்து சென்றார். வயதின் தன்மையால் அவர் களைப்படைந்தார். எனவே சிவபெருமான் ஒரு குளத்தை உண்டாக்கி அங்கு முனிவர் வேடத்தில் வந்து அவரை பார்த்து, எங்கு செல்கிறீர் என்று கேட்க, கைலை காட்சியைக் காணச் செல்கிறேன் என்றார் அப்பர். அதற்கு முனிவர், மனிதரால் காண முடியாது, அதனால் திரும்பிச் செல்லுங்கள் என்று கூற, அதற்கு அப்பர், கைலை காட்சியை காண்பேன், இல்லையேல் உயிர் துறப்பேன் என்றார். உடனே இறைவன் அசரீரியாக, இங்குள்ள குளத்தில் மூழ்கி திருவையாறு செல்லுங்கள், அங்கு கைலாயக் காட்சியைக் காணலாம் என்றார். அப்பரும் அவ்வாறே செய்ய திருவையாற்றில் இறைவன் திருக்கைலாயக் காட்சியைக் காட்டி அருளினார். அப்பர் மேலும் பல தலங்களை தரிசனம் செய்து உழவாரப் பணி செய்தார். எண்பத்தி ஒன்று வயது வரை சமயப்பணி செய்த அப்பர் சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தில் திருப்புகலூர் தலத்தில் இறைவனடி சேர்ந்தார். இவர் பாடிய பாடல்கள் சைவத் திருமுறைகளில் நான்கு முதல் ஆறு முடிய மூன்று திருமுறைகளாக தொகுக்கப்பட்டுள்ளது. நாமும் திருநாவுக்கரசர் போல இறைவனிடம் தீராத அன்பு செலுத்தி இறைவனின் அருள் பெற்று அனைத்து வளங்களும் பெற்று நலமுடன் வாழ்வோம். இறைவனின் அருள் மற்றும் பக்தியின் முக்கியத்துவத்தை மக்களுக்கு பரப்புவதே எங்கள் நோக்கம். Bharata Dynasty channel YouTube சேனலில் கடவுள் கதைகள், ஆன்மீக குறிப்புகள், கோவில் வரலாறு, பக்தி கதைகள் மற்றும் ஆன்மீக தகவல்கள் போன்றவை தெரிந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி. உங்கள் ஆதரவை தொடர்ந்து அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.